கேளுங்கள் பெரியவர்களே, தாய்மார்களே. இப்போது கோயில் நிர்வாகிகள் வந்து இந்த அம்மாளுக்கு போஸ்ட் போடணும். கன்னி அம்மாளுக்கு நீங்க தான் போஸ்ட் போடணும். ஆனா குழந்தை இல்லாதவர்கள், இல்ல திருமணம் தடப்பட்டு போனவர்கள், மாணவி மாணவர்கள், படிப்பு இல்லாதவங்க, பொம்பளைங்க தான் ஆனா போடணும். சில ஊர் பொம்பளைங்க வரத்துக்கு பயப்படுவாங்க. இந்த அம்மாளுக்கு பூசை போடக்கூடியது பொம்பளைங்க போடலாம். அந்த ஊர் பொம்பளைய அவங்க வெக்கப்பட்டு வர முடியலன்னா கோயில் நிர்வாகிகளே வந்து போடலாம். பூசை அம்மாளுக்கு பூசை போடலாம். கேளுங்கள் பெரியவர்களே, தாய்மார்களே. இப்போது கன்னி அம்மாள் அக்கரஸ்தோட சபைக்கு வந்திருக்கிறார். ஆனா பேசக்கூடிய தெய்வம் பேசாத தெய்வம். நம்ம இத்தனை நாள் வரைக்கும் கோயில் இருக்கக்கூடிய சிலையைத்தான் கும்பிட்டு வந்திருக்கிறோம். சுபோதயம் செம்படமுத்தூரை சேர்ந்த சின்னதுரை ஐயார் பணம் அளித்திருக்கிறார்.